அனைவருக்கும் மாலை வணக்கம். மாணவர்களுக்கு சிறப்பு வணக்கம். அப்புறம் இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வின் ஒருங்கிணைப்பாளர்கள், அரசுக்கு, அண்ணா நூற்றாண்டு நூலகத்துக்கு, நூலகத்துறைக்கு எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம், வாழ்த்தும். என்னுடைய பேர் கவிதைக்காரன் இளங்கோ. நான் உங்ககிட்ட உரையாடுறதுக்கான தலைப்பு தற்கால சிறுகதைகளின் வடிவங்கள். வடிவங்கள் அப்படின்னும்போது நான் கொஞ்சம் சிறுகதைனா என்னன்னு உள்ளே போயிடுறேன். கதைன்னா என்ன? நம்மளால் பேச முடியுது, நம்மக்கிட்ட மொழி இருக்குது. ஒருத்தன் தொடர்ந்து பேசினால் மட்டும்தான் மொழி வாழும். மொழி வந்து எழுத்து வடிவத்துக்கு வரும்போது மொழி அறிவு வந்து படிப்பறிவாக மாறுது. அதனால தான் நம்ம வந்து ஸ்கூலில் படிக்கிறோம். ஆனால் அதுக்கு முன்னால் நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கணும்னு இருக்கு இல்லையா? கதைகள் பேசுகிறது தான் நம்மளுடைய வாழ்க்கையோட ஒரு பகுதி, அல்லது கதைகள் தான் வந்து நம்மளுடைய வாழ்க்கை. ரொம்ப சின்ன உதாரணம் என்ன அப்படின்னாக்கா, இன்றைக்கி நீங்கள் நிகழ்வுக்கு வந்திருக்கீங்க இல்லையா? வந்துட்டு காலைல கிளம்பி வந்து இப்போ திரும்ப வீட்டுக்கு போவீங்க. இந்த நிகழ்வில் பங்கு பெறாத உங்கள் பெற்றோர்கள் அல்லது நண்பர்கள் அல்லது உறவினர்கள் யார்கிட்டயாவது என்ன சொல்லுவீங்கன்னாக்கா, இந்த மாதிரி காலைல கிளம்பி போய் இப்படி ஒரு நிகழ்ச்சி இருந்தது, இன்னார் இன்னாரெல்லாம் பேசினாங்க, இந்தந்த விஷயங்கள்லாம் கிடச்சிது, அப்போ நான் போகும்போது பஸ்ஸில் போகும்போது இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு, அப்படி ஏதோ ஒன்று சொல்கிறோம் இல்லையா, பகிர்ந்துக்கிறோம் இல்லையா, அதுதான் கதை. வேற என்ன? நம்மக்கிட்ட சில சொலவடைகள் உண்டு. ஓவராக கதை அடிக்கிறான், கதை சொல்லாத. இந்த கதை அது நம்மளுடைய ஆதி மரபுலேருந்து வந்திருக்கு. மனிதன் விலங்குகளை வேட்டையாடி வேட்டை சமூகமாக இருக்கும்போது மூத்தவர்கள், மூத்த வேட்டை வேட்டைவாசிகள் அவங்களுடைய அனுபவத்தை திரும்பி வந்து தன் குடிகளுடன் பகிர்ந்து கொண்டார்கள். அப்போது அந்த அனுபவத்தை அடுத்த தலைமுறைக்கிட்ட கடத்துறதுக்கு, அந்த வித்தையை சொல்லி கொடுக்கறதுக்கு முன்னாடி அவனை தயார்படுத்துறதுக்கு அந்த சம்பவங்களை வந்து கோத்து கோத்து சொன்னாங்க. ஏன்னா மனுஷன் வந்து ஒரு கட்டுக்கோப்பாக ஒரு இனமாக பெருகணும் அப்படின்றது தான் பேசிக் ஐடியா. நம்ம எங்கே சுற்றினாலும் திரும்ப வீட்டுக்கு போயிடுறோம் இல்லையா, அது நம்மளுடைய ஆதி குணம். அப்போ பார்த்து பழகு, நல்லதை செய், கெட்டதை செய்யாத, இந்த படிநிலைகள்லாம் எங்கேருந்து வந்திருக்கோம் அப்படின்னாக்கா, உயிரை பாதுகாத்துக்கிறதுக்கான இடத்துல இருந்து வந்திருக்கோம். அதை சொல்லி கொடுக்குற இடத்துல இருந்து வந்திருக்கோம். அப்போ அதை சொல்லிக் கொடுக்கறதுக்கு கதைகள் தேவைப்பட்டிருக்கும். நம்மை விட வலிமையான மிருகங்கள் வந்து நம்மளை வேட்டையாடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. Because நாம் வந்து அதுக்கு இரையாயிடுவோம்.
அப்போது நம்மை விட வலிமையான மிருகங்களிடம் நாம் அந்த மிருகங்களுக்கு இரையாக மாறிவிடாமல் இருப்பதற்காக என்ன சொன்னால் கேட்பானோ அதை சொல்கிறதுக்கு அவன் ஒரு கதையை வந்து உருட்டி திரட்டி சொல்லியிருப்பான். இந்த கதை சொல்ல மரபு நமக்கு அப்படியே தொன்று தொட்டு வரும்பொழுது, பிறகு நாம் வந்து எழுத்தறிவுக்கு வந்த பிறகு, படிப்பறிவுக்கு வந்த பிறகு அதே கதை சொல்லல என்ன பண்ணுறோம், எழுத்தாகவும் பதிக்கிறோம். ஒருத்தர் சொல்ல கேள்விப்பட்ட கதைகள் எத்தனையோ இருக்குது, நாட்டார் கதைகள் எவ்வளோ இருக்குது. பத்தாவது தெருவில் சொல்லக்கூடிய ஒரு சிறிய சம்பவம் முதல் தெருவுக்கு வரும்போது கம்ப்ளீட்டாக வேறையாக மாறி இருக்கும். ஏன்? அது அப்படியே கடத்தப்படாது, கொஞ்சம் கூட்டி குறைச்சி நடுவில் இருக்கிறவனுக்கு ஏதாவது ஒரு அபிப்பிராயம் பேதம் இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி அவன் ஆட் பண்ணுவான், சிலது தூக்குவான். அப்படி தான் நம்ம கையில் இருக்கக்கூடிய பைபிளோ இல்லாட்டி கீதையோ அல்லது குர்ஆனோ அல்லது எந்த ஒரு மத கோட்பாடோ அல்லது புத்தர் சொன்னதாக சொல்வதோ எதுவாக இருந்தாலும் அது அப்படியே அதுவாக நம்மிடம் வந்து சேர்ந்ததா என்பது மிகவும் சந்தேகத்துக்குரியது. அப்போ அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி தணிக்கை செய்யப்பட்டது இல்லையா? பைபிள் கூட நியூ டெஸ்டமெண்ட் அப்படின்னு இருக்குன்னா ஓல்டு டெஸ்டமெண்ட் இருக்கும். புதிய ஏற்பாடு இருந்தால் பழைய பழைய ஏற்பாடு இருந்தாக வேண்டும். அப்போ நமக்கு என்ன கிளர்ச்சியாக இருக்குது அப்படின்னாக்கா, நான் ஒரு விஷயத்தை எவ்வளோ தூரத்துக்கு இன்னொரு நபர்கிட்ட சொல்லும்போது அவங்களுக்கு கேட்குற விதத்தில் ஈர்ப்பாக சொல்ல முடியும், அவ்வளோதான். அப்போ அதுக்கு என்ன தேவைப்பட்டதுனாக்கா அந்த கதையை ஒருங்கமைச்சிருக்கான். நம்ம வந்து பேசிக்காக அறிவை வந்து எப்படி கடத்தணும், நம்ம கலை ரசனை எப்படி கடத்தணும்னாக்கா ஓவியங்கள் தான், குகை ஓவியங்கள். அது இமீடியட்டாக நமக்கு உடனே வாயில் வந்துடும், மனசில் பதிஞ்சு போயிருக்கிறதுனால பல பேராசிரியர்களும் ஆசிரியர்களும் சொல்லி சொல்லி இல்லையா. விஷயம் அது கிடையாது. எதில் பதிவு, எதில் வந்து தான் தான் கண்டடைந்த ஒரு தரிசனத்தையோ அல்லது தான் கற்பனை செய்த ஒரு வடிவத்தையோ எதில் பதித்து வைத்தால் நீண்ட காலம் தங்கும். அதான் கல்லில் அடித்தா ரொம்ப நாளைக்கு இருக்கும்னு அவன் தெரிஞ்சுக்கிட்டான். அப்படி தான் அந்த குகை ஓவியங்கள். வெறுமனே தீட்டியது மட்டுமே குகை ஓவியம் ஆகாது. அதனால தான் நமக்கு பல லிபிகள் வந்து கல்வெட்டுக்களாகவும் கிடைக்குது. இதில் எல்லாத்துலேயுமே என்ன இருக்குனாக்கா ஏதோ சம்பவங்கள், நிகழ்வுகள், அந்த பீரியடை அன்னைக்கு கேலண்டர் கிடையாது, டைம் கிடையாது. இப்போ தான் நாம் வகுத்திருக்கோம் கிபி கிமுன்னு. ஆனால் அவன் வந்து அந்த ப்ரெசண்ட்டை பதிவு பண்ணான் இல்லையா, அந்த பதிவு பண்ண அவனுடைய யோசனையும் அந்த பதிவு பண்ண மீடியமும் இருக்கு இல்லையா. அப்போ அவனுக்கு முதல்ல வந்து பாறை, கடினமான பாறை, அதில் வந்து செதுக்கணும். அப்படி தான் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னாக்கா, நம்ம சொல்ல சொல்ல ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் அதை ஒளி வடிவத்தை வந்து எழுத்து வடிவமாக மாற்றி கொடுக்குற இடத்துக்கு வந்திருக்கோம். அப்போ கிட்டத்தட்ட முன்ன வந்து ஆதி கிழவன் தன் குடிகளுக்கு உட்காந்து கதை சொன்னான் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கதையை நீங்கள் என்ன பண்ணலாம், வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் நோட் வழியாக உங்கள் நண்பர்களுக்கு சொல்லலாம். அல்லது நீங்களே வந்து அதுக்கான ஒரு வாய்ஸ் டிவைஸை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு கதையை சொல்லி பதிவு பண்ணிக்கலாம். அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். அப்போ சிறுகதையின் வடிவங்கள் அப்படின்னு ஏன் சொன்னோம்? நான் கதையை பற்றி தானே பேசிகிட்டு இருக்கேன், சிறுகதையை பற்றி எப்போ சார் சொல்ல போகிறீங்க?
அப்போ சிறுகதை வந்து நம்ம வந்து ஒரு தமிழை பொறுத்த வரைக்கும் ஒரு நூறு ஆண்டுகளை நம்ம கொண்டாடுற இடத்துக்கு வந்துட்டோம். ஆங்கில இலக்கியத்தில் சிறுகதைன்ற ஒரு வடிவத்தை ஒட்டி தழுவி தான் நாம் அதை எடுத்துக்கிட்டோம். நான் ரொம்ப பேக்கில் போகலை. அப்போ ஒரு நூறு ஆண்டுகள் எடுக்கும்போது இப்போ நம்ம இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் கால் நூற்றாண்டாக காலி பண்ணிட்டு இருக்கிறோம் இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கும். அப்போ போன நூற்றாண்டு இருபதாம் நூற்றாண்டுடைய தொடக்கத்தில் இங்கே நாம் அப்போ அடிமை இந்தியாவாக தான் இருந்தோம். நாற்பத்தேழில் தான் சுதந்திரம் கிடைக்குது. அப்போ அந்த தொடக்கத்தில் ஒட்டுமொத்த உலகமும் தன்னை மாடர்ன், அதாவது நவீனம் என்ற ஒரு புது யுகமாக கிளைம் பண்ணிக்கிட்டதுக்கான காரணம் இரண்டு உலகப் போர்கள். இரண்டாம் உலகப் போரின் முடிவில் வந்து அது முடிவாக நாங்கள் மாடர்ன் வேர்ல்டுன்னு வந்து கிளைம் பண்ணோம். அப்போ முதல் உலகப் போருக்கும் இரண்டாம் உலகப் போருக்கும் இடைப்பட்ட காலம் ஒன்று இருக்குது. அது அதிகமாக வரலாறுல பதிவு செய்யப்படுறது இல்லை. ஆனால் பொருளாதார ரீதியாக, நீங்களாம் மாணவர்கள்ன்றதுனால நான் சொல்கிறேன், கிரேட் டிப்ரெஷன் பீரியட்னு ஒன்று இருந்தது. அந்த கிரேட் டிப்ரெஷன் பீரியட் வந்து பொருளாதார சீரழிவை ஏற்படுத்துறதுனால அப்போது சாதாரண ஒரு லேமனுடைய வாழ்க்கை அவனுடைய அன்றாட உணவுக்கு கேள்விக்குறியாக மாறிச்சு. அதுக்கு பிறகு இரண்டாம் உலகப் போர் ஆரம்பித்து அது முடிகிற இடத்துல தான் அது மாறுது. இரண்டாம் உலகப் போரில் அந்த ஆட்டம் பாம்பு வந்து ஹிரோஷிமா நாகசாகி பற்றி உங்களுக்கு தெரியும், ரொம்ப டீப்பாக நான் போகலை. அது என்ன பண்ணுச்சு அப்படின்னா, மனித வாழ்க்கை எந்த நம்பிக்கையின் அடிப்படையில் மனித இனமாக பெருகிறதோ அதை அடித்து காலி பண்ணிச்சு. டொமஸ்டிக் செட்டப்னு சொல்லக்கூடிய அந்த குடும்ப அமைப்பு இருக்குல்லையா, அது பெரிய கேள்விக்குறியாக மாறிச்சு. ஒரு குடும்ப அமைப்புனாக்கா ஒரு தாய் தகப்பன், அவங்களுக்கான பிள்ளைகள், அவங்களுடைய சிப்ளிங்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அப்பா அம்மாவுடைய கூட பிறந்தவங்களுடைய ஒரு உறவு முறை, இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் கேள்விக்குறியாக மாறிச்சு. இன்று நான் இரவு படுத்து நாளை காலை நான் விழிக்கும் போது அந்த விழிப்பை நோக்கி நான் ஒரு நம்பிக்கையோட நைட்டு படுக்கிறேன்னாக்கா அந்த நைட்டுக்கு கேரண்டி இல்லாமல் போச்சு. அப்போ நான் என்ன காரணத்துக்காக படிக்கணும், உழைக்கணும், பொருள் சேர்க்கணும், அதெல்லாம் வந்து யாருக்காக வச்சிருக்கணும், அதெல்லாம் ஒரு பாம்பு போட்டு மொத்தமாக அழிச்சிடுறீங்களடா அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்க போது அப்படிலாம் விட்டுற முடியாது. ஹோப் is must அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் திரும்ப ரெண்டரிங் ஆக ஆரம்பிச்சு புதுப்பிச்ச உலகம்தான் இது. அப்போ மனித உறவுகளுக்கு இடையில இருக்கக்கூடிய அர்த்தங்கள் மாற தொடங்கிச்சு. நான் சொல்கிறது கரெக்டாக ஐரோப்பியாவிலேருந்து, ஏன்னா நாம் பெருசாக பாதிக்கப்படலை. ஏசியாவில் சைனா, ஜப்பான் அளவுக்கு பாதிப்பு இந்தியாவுக்கு இல்லை. ஏன்னா நம்ம பிரிட்டிஷ் காலனிய நாடாக இருந்ததுனால. இதை நீங்கள் இப்படி தான் பார்க்கணும். கதையை பற்றி தானே பேசணும். அப்போ அந்த மாடர்ன் அந்த சொல்லு வந்து புதுமை என்ற சொல்லாக அன்று வரிந்து கொள்ளப்பட்டது. மகாகவி பாரதியார் வந்து மாடர்ன் விமனை தான் வந்து புதுமை பெண் அப்படின்றாரு. அந்த புதுமை என்ற சொல்ல பிற்காலத்தில் நம்ம நவீனம் என்ற சொல்ல இப்போ நம்ம பயன்படுத்துகிறோம். நம்மக்கிட்ட ஒரு ரைட்டர் உண்டு, அவர் ஒரு பிதாமகர், பெயரே புதுமை பித்தன். அப்போ புதுமை பித்தன்ற ஒரு பெயரை வந்து அவர் புனை பெயராக வச்சுக்கிட்டதுக்கான காரணம் போன நூற்றாண்டின் தொடக்கம் அப்படி எடுத்துக்கலாமா?
அப்போ இன்னைக்கு வரைக்கும் அவர் ஒரு பெரிய பெஞ்ச் மார்க் தான். ஆங்கிலத்திலிருந்து தழுவி எடுத்துக்கொண்ட சிறுகதை வடிவமாக இருக்கும் பட்சத்திலும் கூட தமிழில் அதை எப்படி தருவது? ஆனால் பாரதியார் தான் அதை முதல்ல தந்ததாக இன்னைக்கு வரைக்கும் ஒரு வரலாற்று சான்று. அதுக்கு பிறகு அப்போ அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுலேருந்து நாற்பத்தெட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி நாலு, இந்த இந்த வருட கணக்கு வந்து ரெண்டு எழுத்தாளர்களுடைய வருட கணக்கு. ஒருத்தர் புதுமை பித்தன், இன்னொருத்தர் வந்து கூப்பா ராஜகோபாலன், குப்பாரா என்கிற கூப்பா ராஜகோபாலன். அப்போ அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா, அந்த மாடர்னிட்டியை பெர்சீவ் பண்ணிக்கிட்டு அதன் வழியாக கதைகள் சொல்ல சொல்ல வந்தாங்க. அந்த கதைகளுக்கான வடிவங்களை கொடுத்தாங்க. கதை தான் சொன்னால் கேட்டா புரியுமே, சொன்னால் புரியுமே, ஆனால் அது எழுத்தில் வரும்போது எப்படி வைக்கிறது? அதுக்கு வந்து ஆங்கில முறைப்படியான ஒரு ஃபார்மில் தான் எழுதுனாங்க. நிறைய ஃபார்ம் உண்டு. எந்த ஃபார்மில் வந்து ஒரு கதை சொல்லப்படணும், ஒரு கதைக்கு ஒரு தொடக்கம் இருக்கணும், அதுக்கப்புறம் அது வந்து அப்படியே வளரணும், ஒரு பிரச்சனை, அப்புறம் கீழே சரிஞ்சு போய் ஒரு கிளைமேக்ஸ் இருக்கணும். இது வந்து ஒரு நார்மலான ஒரு ஃபார்மேட். ஆனால் அதை தாண்டி சிறுகதை வந்து எதை சொல்லுது, எதை வந்து முக்கியத்துவமாக எடுத்துக்குது? எக்ஸ்கியூஸ் மீ, பெரிய நாவல்கள்லாம் இருக்குது, இதிகாசங்கள் இருக்குது, காவியங்கள் இருக்குது, காப்பியங்கள் இருக்குது. ஆனால் சிறுகதைன்ற வடிவத்தில் ஒரு கிக் இருக்குது. ஏன்னா ரொம்ப சின்னதாக இருக்குல்ல, எழுதி பார்க்கும்போது அப்போ அதுக்கு அவங்க வகுத்தது தான். சிறுகதை வந்து ஒரு பெரிய வாழ்க்கையை சொல்லக்கூடாது, ஒரு பெரிய வாழ்க்கையின் ஒரு சிறிய பகுதியை ஒரு துண்டாக எடுத்து சொல்ல முடிந்தால் அது சிறுகதை. ஒரு சம்பவம், ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியுடைய ஒரு சிறு தொடர்ச்சி, அந்த நிகழ்ச்சிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனை, அந்த பிரச்சனைக்குள்ளே இருக்கக்கூடிய ஒன்று எக்ஸ்டர்னலாக வெளிப்புறமாக புறம் அல்லது அகமாக இன்டர்னலாக இருக்கக்கூடிய ஒரு உளவியல் ஆய்வு, அவ்வளோதான். இதை சொல்லி முடித்தா போதும். இதுதான் சிறுகதை. இதை வகுத்து அதை நிறுவனவங்க தான் அந்த முக்கியமாக ரெண்டு பேர், ஒன்று புதுமை பித்தன், ஒன்று கூப்பா ராஜகோபாலன். நீங்கள் அந்த பெயர்களை கேள்விப்பட்டிருப்பீங்க. கூப்பா ராஜகோபாலனுடைய மிக சிறந்த இரண்டு மாணவர்கள் உண்டு. கரிச்சான் என்ற புனை பெயரிலும் கூப்பா ராஜகோபாலன் வந்து கதைகள் எழுதியிருக்காரு. அவருக்கு மாணவனாக வாய்த்த இன்னொருத்தர் கரிச்சான் குஞ்சு அப்படின்ற ஒரு பேரில் அவருடைய அசிஸ்டன்ட், அதாவது அவருடைய தாசனாக, பாரதிக்கு பாரதிதாசன் கிடைச்ச மாதிரி கரிச்சான் குஞ்சு வர்றாரு. இன்னொரு மாணவர் தி ஜானகிராமன். தி ஜானகிராமன் அதிகமாக அறியப்பட்ட அளவுக்கு கரிச்சான் குஞ்சு அறியப்படவில்லை. தி ஜானகிராமனுடைய கதைகள் வந்து ரொம்ப எளிமையாக சுலபமாக நம்மக்கிட்ட வந்து அடையக்கூடிய அக உலகத்தை புற உலக சம்பந்தப்பட்ட பொருட்களோடு எழுதி நம்மளோட கடத்திச்சு. கரிச்சான் குஞ்சுது கொஞ்சம் அகநிலையில் வேலை செய்யும். தொண்ணூற்றி ரெண்டு வரைக்கும் நம்மளோட இருந்தார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு வரைக்கும். அப்போ தொண்ணூற்றி ரெண்டில் கூட அதிகமாக வந்து கரிச்சான் குஞ்சை வந்து அப்போ தெரிஞ்சவங்க தான் வாசித்தாங்க. ஆனால் அவங்க இந்த அவ்வளோ பேருமே அவங்களுடைய மொத்த கதைகளும் மாஸ்டர்ஸாக திரண்டு இந்த நூற்றாண்டில் யங்கர் ஜென்ரேஷனுக்கு கிடைக்கிறாங்க. அவங்க தான் தான் மிக முக்கியமாக சிறுகதையின் வடிவங்களில் கவனம் செலுத்தினவங்க. அதோடைய தொடர்ச்சியில் ஒரு ரிலே ரேஸில் அந்த குச்சியை எடுத்துக்கிட்டு ஓடுற ஒரு வேலையை தான் இப்போ நாங்கள் எழுத்தாளர்கள் என்ற பெயரில் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் உங்ககிட்ட உரையாடவும் வந்திருக்கோம். இந்த கதைகளை கதை கதை தற்கால சிறுகதைகள்னு விட்டுருங்க, அது அங்கேருந்து தான் சொல்லி ஆகணும். தற்கால தற்கால சிறுகதைகள் வந்து அக்கால சிறுகதைகளின் வடிவத்தை வந்து கமா போட்டு தான் ஆரம்பிச்சாகணும், ஒரு வழி கிடையாது. ஆனால் வடிவங்கள் சொல்லும்போது உத்திகள்னு சொல்லலாமா? அப்போ உத்திகள் போது ரெண்டு இருக்குது. ஒன்று லீனியர், நேரடியாக ஒரே கோர்வையில் சம்பவங்களை அடுக்கி கதை சொல்வது. இன்னொன்று நான் லீனியர், அந்த வரிசையை குலைச்சி மாற்றி மாற்றி சொல்கிறது. இந்த ரெண்டு கதை உத்திகளுக்கு நம்ம பழக்கப்பட்டிருக்கோம். உதாரணத்துக்கு ஒரு விஷயத்தை நேராக ஏழு ஆரம்பித்து இசட் வரைக்கும் சொல்லிகிட்டே போகிறீங்கன்னாக்கா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார், ஒரு ராணி இருந்தாங்க, ஒரு மந்திரி இருந்தாங்க, அப்புறம் அவங்களுக்கு ஒரு குழந்தை இருந்தது, பக்கத்து நாட்டு மன்னன் இருந்தால் அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டையாச்சு, இதுக்கு சமாதானப்படுத்துறதுக்கு ஒருத்தன் வந்து அவன் ஒற்றன் போனான். இது ஒரு வருஷம் இருக்குது, பிரச்சனையே கிடையாது. ஆனால் இங்கே ஒன்று ஒரு ராஜாவை பற்றி சொல்லிவிட்டு, ஒரு திருடனை பற்றி சொல்லிவிட்டு, அப்புறம் ஒரு குற்றவாளியை பற்றி சொல்லிவிட்டு, ஒரு நீதிபதியை சொல்லிவிட்டு, இவங்களை எல்லாம் தனித்தனியாக சொல்லிவிட்டு எடுத்துகிட்டு வந்து ஒரு இடத்துல ஜங்ஷன் பண்ணும்போது நான் லீனியர் ஸ்டோரியாக மாறிடும். அதுக்கு பல உதாரணங்கள் இருக்குது, திரைப்படங்கள் உட்பட. திரைப்படங்களும் கதைகளின் அடிப்படையால் எழுதப்படுவதால் நான் திரைப்படங்கள் என்று சொல்கிறேன். தமிழில் விருமாண்டின்னு சொல்லலாம், அல்லது ஜாப்பனீஸில் ரோஷமன் படத்தை சொல்லலாம். ஒரு நான் லீனியர் மெத்தடுக்கு வந்து ஒரு கதை சொல்லல் முறையை வந்து அறிமுகப்படுது. அதை நாம் எழுத்திலும் செய்து பார்க்க முடியும். சிறுகதை வடிவத்துக்குள்ள ஒரு சில எலிமெண்ட்ஸ் தான் இருக்குது. ஆனால் நீங்கள் ரொம்ப கவனமாக கவனம் செலுத்த வேண்டிய இடம் எது அப்படின்னாக்கா, ஒரு கதையுடைய கட்டமைப்பும் அந்த கதா அதுக்குள்ளே அந்த கதையை உங்ககிட்ட நிகழ்த்த இருக்கக்கூடிய அந்த கதாபாத்திரங்களை நீங்கள் எப்படி வார்த்து எடுத்து வாசகர்கிட்ட கொடுக்குறீங்கன்ற ஒரு இடம் தான். கதாபாத்திரத்தை வார்த்து எடுக்கும்போது கதாசிரியன் என்ன செய்ய வேண்டும்? தான் எழுத இருக்கிற அல்லது தான் எழுதி கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து கதாபாத்திரங்களாகவும் அவன் மாறியாக வேண்டும். அவனே ஒரு கிழவனாக, கிழவியாக, குமரனாக, குமரியாக, ஒரு நாயாக, பூனையாக, ஏன் அவன் வீட்டில் இருக்க பீரோவாக கூட அவன் மாற வேண்டியிருக்கும். இல்லை அவன் அணிந்திருக்கக்கூடிய செருப்பாகவும் மாற வேண்டியிருக்கும். பேனா தன் கதையை சொல்லுதல், புத்தகம் தன் கதையை சொல்லுதல். இது எங்கே கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா? ரொம்ப தொடக்கத்தில் கட்டுரை எழுதும்போது அப்படி தான் எழுதி பழகுவீங்க. அந்த மெத்தடில் கூட நாவல் எழுதப்பட்டிருக்கு. முப்பத்தேழு என்ற ஒரு நாவல், எம்ஜி சுரேஷ் என்ற ஒரு எழுத்தாளர் அதில் அந்த மெத்தடை பயன்படுத்தியிருக்கார். இந்த மெத்தட்ஸ், இந்த உத்திகள் எல்லாமே வெளியிலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டாலும் நாம் அதன் வழியாக நாம நமக்கு தெரிந்த, நாம் அன்றாடம் காணக்கூடிய, நாம் அனுபவித்திருக்கக்கூடிய, நம்மை சார்ந்தவர்கள் அனுபவித்திருக்கக்கூடிய வாழ்க்கையிலிருந்து அதை எடுத்து நாம் பிரதிபலிக்க முடியுதான்னு தான் பார்க்குறது தான். சிறுகதையுடைய வடிவம்ன்றது எத்தனை பக்கம் இருக்கலான்றது வந்து போன நூற்றாண்டு இறுதி வரைக்கும், தொண்ணூறுகள் வரைக்கும் எத்தனை பக்கங்கள் இருக்கலாம் ஒரு சிறுகதை? மூன்று பக்கங்கள் அல்லது நான்கு பக்கங்கள். இந்த அளவை யார் தீர்மானிப்பார்கள்? பத்திரிகைகள் தீர்மானிக்கும். கரெக்டா? இன்னைக்கு டெக்னிக்கலாக வந்துட்டோம். டெக்னிக்கலாக வரும்போது எத்தனை வார்த்தையில் சிறுகதை கொடுப்பீங்க? தொள்ளாயிரம் வார்த்தை, ஆயிரத்தி இரநூறு வார்த்தை, ரெண்டாயிரம் வார்த்தை. அப்போ இன்னைக்கு உலகம் முழுக்க ஒரு ஒரு அளவு வடிவத்தை அளவுக்கும் சொல்லலான்றதுனால குறைந்தது ஆயிரத்தி ஐநூறு வார்த்தைகளிலிருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்பது தொள்ளாயிரத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது வார்த்தைகள் வரைக்கும் நீங்கள் சிறுகதைகள்னு சொல்லலாம். அந்த ஒரு வார்த்தை டிஃப்ரென்ஸ். பத்தாயிரத்தை தாண்டும் போது நீங்கள் நாவல்னு கிளைம் பண்ணலாம். அப்போ சாய்ஸ் இருக்குது. ஆனால் எழுதுறதுக்கு இடம் இருக்கா? அச்சு பத்திரிக்கையில் இடம் கிடையாது. இன்றைக்கி நிறைய வெப் மேகசின் இருக்குது, சிலதில் இடம் இருக்குது. இந்த அளவுகளின் வழியாக நீங்கள் ஒரு வாழ்க்கையை சொல்வதற்கு எந்த உத்தியை பயன்படுத்தப் போகிறீர்கள் என்பதில் தான். டைம் ஆயிடுச்சா? அஞ்சு நிமிஷம், ரைட்டு. எந்த உத்தியை பயன்படுத்தப் போகிறீர்கள் என்பதில் தான் சிறுகதையை நான் எப்படி பிடித்துக் கொள்வது. நீங்கள் ஒரு சம்பவத்தை இறுக்கி பிடிச்சிக்கிட்டீங்கன்னா அந்த சம்பவத்தின் வழியாக நீங்கள் ஒரு கதையை சொல்வதற்கு அந்த சம்பவத்துக்கு தொடர்பான அந்த கதாபாத்திரங்களுக்கு தொடர்பான வாழ்க்கையின் முன்பின் விஷயங்களை கொண்டு வந்து உங்களால் சேர்க்க முடிகிற கெட்டிக்காரத்தனம் இருந்துட்டால் உங்களால் ஆயிரத்தி ஐநூறு வார்த்தைகளை சொல்ல முடிந்தால் சிறுகதை, உங்களால் ஒன்பதாயிரம் வார்த்தைகள் சொல்ல முடிந்தாலும் அது சிறுகதை தான். மிக சிறிய சிறுகதைகள்லாம் எழுதப்பட்டிருக்கு, எழுதி பார்த்துருக்காங்க. எர்னஸ்ட் ஹெமிங்வேவுடைய ஒரு என்னால் ஆக சிறிய சிறுகதையை சொல்லிவிட முடியும், எழுதிவிட முடியும்னு ஹெர்மஸ் ஹெர்னஸ்ட் ஹெமிங்வே அமெரிக்க எழுத்தாளர் சொல்லியிருக்கார். ஆக சிறிய சிறுகதை மொத்தம் ஆறே வார்த்தை, ஆறே வார்த்தை. For sales, born baby shoes ever worn, அதாவது எப்பவுமே அணிந்து எப்பவுமே அணிந்திருக்கப்படாத பிறந்த குழந்தையின் ஷூக்கள் விற்பனைக்கு. ஆறே வார்த்தை. கடலும் கிழவனும் என்கிற மிகப்பெரிய அற்புதமான நாவலை கொடுத்த ஹெமிங்வே ஆறு வார்த்தையில் ஒரு சிறுகதையை கொடுத்திருக்கிறார். ஆறு வாரத்தில் சிறுகதை கெட்டிக்காரத்தனமாக பண்ணிடலாமே? இல்லை, அதில் சிம்பத்தி இருக்குது. கதைக்கு கான்செப்ட் ஒன்றும் இல்லை, this story holds a sympathy. அப்போது ஆறு வாரத்தில் ஒரு கதை, அவ்வளோ பெருசில் ஒரு நாவல். அதே மாதிரி அதுக்கு நிகரான ஒரு சிறிய வடிவத்திலான ஒரு கதையை வந்து சுஜாதா சொன்னதாக சொல்வார்கள். உலகின் கடைசி மனிதன் இருந்த அறை கதவு தட்டப்பட்டது. லாஸ்ட் பர்சன் அவர் இருக்கிற ரூமோட கதவு யாரை தட்டுறாங்க, அவ்வளோதான் கதை. அவர் ஆறு வார்த்தையில் புரிஞ்சு. சரி, இதெல்லாம் என்ன அப்படின்னாக்கா, நீங்கள் கேள்விப்பட்டீங்களான்னு தெரியல, ரொம்ப சின்ன வயசில் எங்களுக்கு நாங்கள் பேசி விளையாண்ட கதை முறை இருக்குது, தமிழில் இருக்குங்க. சொல்லட்டுமா? ஒரு ஊரில் நரி, அதோட சரி. கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆ, யாராவது கையை உயர்த்துங்க, நல்லாயிருக்கும். பெருங்கூட்டம் இருக்குது. ஓகே, அஞ்சு பேர் கேள்விப்பட்டிருக்காங்க. ஒரு ஊரில் ஒரு நரி அதோட சரின்றது எப்படி ஒரு கதையாக முடியும்? சிரிப்பு வருது, எதுக்கும் மோனையாக இருக்குது. ஆனால் அதுக்கு இடையில ஒன்று இருக்குது. இந்த கதையை வந்து எந்த வகைமைப்படுத்துறது? ஹெமிங்வே இதில் சிம்பத்தி, திரு சுஜாதா சொன்னதில் த்ரில்லு. இதை எந்த வகையில் கொண்டு வரலாம்? இது ட்விஸ்ட்டு.
எப்படி ட்விஸ்ட்டு? சைலண்ட்டாக நடுவில் ஒன்று இருக்குது. அது வந்து கேட்குறவன் பங்கு பெறுற இடம். ஒரு ஊரில் நிறைய ஆ அதோட சரி, அந்த எதிர்பார்ப்பை உருவாக்கி டப்புன்னு காலி பண்ண இடம் இருக்கு இல்லையா, அதுதான் அது ஒரு ஊரில் ஒரு நிறைய அதோட சரி. நடுவில் வந்து ஒரு ஆ இருக்குது. அந்த ஆ வந்து கதை கேட்குற கேட்க வச்சு முடிச்சு விடுற ஒரு விளையாட்டு இருந்திருக்குல்ல. இப்படி பல விஷயங்களை செய்து பார்த்துருக்காங்க. இன்றைய சிறுகதைகள் வாசகனையும் வாசிப்பு பரப்புக்குள் கதைக்குள் அவனையும் ஒரு கதாபாத்திரமாக பங்கெடுக்க வைக்கக்கூடிய உத்தியோடு எழுதப்பட்டு கதைக்கு முடிவு ட்விஸ்டெல்லாம் கிடையாது. அதோட அவன் கேரியான் பண்ணணும். ஒரு பிரதி என்பது ஒற்றை பிரதி அல்ல. ஒரு வாசகன் வாசிக்கும்போது இரண்டு பிரதி, இரண்டு வாசகர்கள் வாசிக்கும்போது மூன்று பிரதி, பெருகி கொண்டே இருக்கக்கூடிய பிரதி பிரதியாக இன்று எழுத்து மாறி இருக்கிறது. கதை சொல்லும் முறை மாறி இருக்கிறது, உத்திகள் இருக்கின்றன. ஸோ சிறுகதை வந்து நாவலை விட ரொம்ப சவாலான ஒரு வடிவம். இங்கே பல சிறுகதை எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் தொடர்ந்து அதை எழுதுவதோ எழுத இதை படித்ததோ அல்லது விவாதித்தோ வெளியில் எப்படி எழுதப்படுது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கோம். ஆனாலும் கூட மதிப்புமிக்க நம்மளுடைய முன்னோர்களை நாம் மறக்க இயலாது. புதுமை பித்தனுடைய ஒரு கதைலாம் இருக்குது, புது ஒலி அப்படின்னு ஒரு கதை, ஒன்றரை பக்கம் தான், ஒன்னேகால் பக்கம், தலையாற்றார் படிச்சிருக்காரு. இப்படி இருக்கும். ஒரு மூணு மூணு வரியில் மூணு ஷாட்டுன்னு சொல்லுவாங்க, அப்படி இருக்கும். மழை ஓய்ந்தது, இடி நின்றது, மழைத்துளி நீர்த்துளி சொட்டின. அவர் காட்சியை கொடுக்குறாரு. வாய்ப்பே இல்லாத கதை. அதே மாதிரி கோபிகிருஷ்ணனுடைய ஒரு கதை, ஓட்டம்னு ஒரு கதை, சிக்மண்ட் ஃப்ராய்டுடைய ஒரு ஒரு சின்ன ஒரு லைனோட மேலே கோட் பண்ணிட்டு ஆரம்பிச்சிருப்பார். தொடுதல் என்பது தொடுதல் என்பது ஒரு ஒரு தொடு தொடுதல் என்பது ஒரு உறவுக்கான தொடக்கமாக இருக்கலாம். இதை எடுத்துக்கிட்டு ஒரு கதையை ரெண்டு பக்கத்தில் எழுதியிருப்பார். பிரமாதமான கதை, வாசிச்சு பாருங்கள். கோபிகிருஷ்ணனுடைய ஓட்டம்ன்ற கதை. கதை வெளி வந்து கதை சொல்லாமல் நம்மளால் இருக்க முடியாது. உங்களுக்கு பொய் சொல்ல தெரியும் என்றால் உங்களால் கதை சொல்ல முடியும் என்ற அர்த்தம். என்ன அந்த பொய்யை லாஜிக்காக சொன்னீங்கன்னா கதை, இல்லாஜிக்கலாக சொன்னீங்கன்னாக்கா உத, அவ்வளோதான். நான் முடிச்சிட்டேன். ஏதாவது கேள்வி கேட்கலாம் கேட்கலாம். நன்றி.
வணக்கம் ஐயா. இனியா, ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியிலிருந்து.
ஓகே, இனியா சொல்லுங்கள்.
இனியா. ஆம், ஜெயமோகன், ஜெயகாந்தன் அவருடைய கதைகள் வ- வரிசையாக, தொமுசி ரகுநாதன் அவருடைய புத்தகங்கள் வரிசையாக படிச்சுட்டு இருக்கோம். இப்போ அந்த காலத்தில் படிக்கிற அந்த இது கதைக்களம் அப்படின்னு வர்றப்போ, அந்த காலத்தில் எழுதுகிற அந்த எழுத்துக்கு இப்போ இது இ- அதே கருத்துக்களை இப்போ சமூக சீர்திருத்த கருத்துக்களோடு நம்ம அதை- அதே வந்து சினிமாவில் இந்த கதைக்களத்தில் பொருத்தினோம் என்றால் மக்களுக்கு அதே வர அந்த காலத்தில் இருந்த அதே வரவேற்பு இன்ற இன்றைய கால இன்றைய காலத்தில் இருக்குமா?
இருக்கும். ஏன் அப்படின்னாக்கா உங்கள் வாழ்க்கையை ஒரு கதை பிரதிபலிச்சது அப்படின்னாக்கா அந்த வரவேற்பு இருக்கும். அந்த பிரதிபலிக்கக்கூடிய வாழ்க்கை மீது உங்களுக்கு விசாரணையோ கேள்விகளோ இருக்கும் பட்சத்தில் அதுக்கான விவாதங்களும் இருக்கும். அது வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நிகழ்த்தி ஆகணும். இனிமேல் யாருமே காட்லாம் கிடையாது. ம் சொல்லுங்கள்.
ஐயா, என்னோட கேள்வி என்னதுன்னா, நீங்க நிறைய சிறுகதைகள் படிச்சிருப்பீங்க. இவ்வளோ பெரிய கருத்து இவ்வளோ குட்டியோண்டு சிறுகதையிலே முடிச்சிட்டாங்களே, இவ்வளோ அழகா அவ்வளோ பெரிய கருத்தை சொல்லிட்டாங்களே, சொல்லி முடிச்சிட்டாங்களே, நீங்க நினைச்ச ஒரு சிறுகதை என்னது?
எனக்கு அப்படி எதுவுமே இல்லை. ஏன்னா ஏன்னா நான் பேசுகிறதே வடிவங்கள் குறித்து. அந்த வடிவத்துக்குள்ளே அது எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்கன்னு பார்த்து சொல்லியிருந்தா வாவ், அவ்வளோதான். இல்லைன்னா சே, அவ்வளோதான். கரெக்ட்.
அக்கால சிறுகதை எழுத்தாளர்களுக்கும் இப்போ இருக்கிற சிறுகதை எழுத்தாளருக்கும் டிஃப்ரெண்ட் என்னவா இருக்கு ஐயா?
அக்காலத்தில் இருந்த சிறுகதை எழுத்தாளர்கள் பேனா வச்சு
இல்லை, அந்த வடிவங்கள் இருக்குல்ல,
வடிவங்களை பற்றி தான் இவ்வளோ நேரம் பேசினேன். உங்கள் கேள்வி என்ன புரியல?
அப்போ இருந்த சிறுகதைக்கும் இப்போ இருக்கிற சிறுகதைக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ்.
டிஃப்ரென்ஸ் அதுதான். அன்றைக்கி வந்து எழுதுறதுக்கு வந்து உங்களுக்கு எத்தனை பக்கங்கள் வேணாலும் எழுதலான்ற ஒரு சுதந்திரம் இருந்தது. அண்ட் அன்றைய சூழலில், அன்றைய அரசியல் சூழலை, அன்றைய சமூக சூழலை அவங்க பதிவு பண்ணாங்க. இன்றைய சமூக சூழலை இன்றைக்கி தகுந்த மாதிரியான கண்ட்ரோலோட நாம் இன்றைக்கி வந்து எழுதுகிற இடத்துக்கு வந்திருக்கோம். கொஸ்டினபிள் தான். ம் வேற வேறு கேள்வியே இல்லையா?
ஆ ஐயா வணக்கம். இப்போ வந்து புதுமை பித்தன், ஜெயகாந்தன் போன்ற சிறுகதை ஆசிரியர்கள் இருக்காங்க. இந்த சிறுகதை உருவாக்குறதுக்கு முன்ன உருவாகிறதுக்கு முன்னாடி இந்த சிறுகதையை ஒரு அவங்களுக்குன்னு ஒரு வடிவம் இருக்கும், அவங்கன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு நடையை வச்சுருப்பாங்க. இப்போ எத்தனை பேர் சிறுகதை எழுதினாலும் அந்த இடத்த வந்து யாராலையும் போய் தொட முடியல. அப்படி இருந்தாலும் அது அதை நம்ம பின்பற்றி எழுதுனா அதோட தழுவலாக தான் இது ஏற்று எடுத்துக்கிறாங்களே தவிர மற்றபடி இது வந்து அந்த நிலைக்கு போகிறதுக்கான இலக்கணம் என்னன்னு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்குங்க ஐயா. அப்புறம் இப்போ வந்து பாலியல் சம்மந்தப்பட்ட சிறுகதைகள் வந்து பாலியல் என்பது பாலியல் கல்வி எல்லாருக்கும் அவசியமானது தான். ஆனால் இதை வந்து சிறுகதை மூலமாக உணர்த்தும் போது இதை வந்து கொச்சைன்னு ஒரு வகையிலையும் ஆபாசமான கதைகள் அப்படின்ட்டும் ஒரு இடத்துல முத்திரை குத்தி வச்சிடறாங்க. இந்த பெருமாள் முருகனோட ஒரு நாவல் ஒன்று இருக்குது, கெட்ட வார்த்தை பேசுவோம் அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு படித்த பேராசிரியர்கிட்ட போய் கேட்டால் கூட இந்த மாதிரி ஒரு சிறுகதை எழுதணும்னு கேட்டாங்கன்னா இப்படி பண்ணி பேரை கெடுத்துக்காத இப்படின்னு சமூகத்தில் ஒரு இது இருக்குது. ஸோ அதை வந்து அதுக்கான நிலையை மாற்றுறதுக்கான வழி என்ன அப்படின்றத சொல்லணுங்க ஐயா.
கேள்வி முடிஞ்சு சார். ரெண்டு கேள்வி கேட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து இப்போ அந்த காலத்தில் ஐக்கானாக இருக்கக்கூடிய ரைட்டர்ஸ் மாதிரியான ரைட்டிங்கை இன்றைக்கி வந்து இவ்வளோ பேர் எழுதுனாலும் ஏன் அடைய முடியல, அதானே கேட்டீங்க. அதுக்கான இலக்கணம் என்ன?
எழுதுவதற்கான ஒரே இலக்கணம் வந்து என்ன தெரியுமா? எழுது அப்படின்றதான் எல்லா ரைட்டருக்குமே சொல்லுவாங்க. ஆனால் ஹவுன்னு ஒன்று இருக்குல்ல, போல செய்தல் இல்லாமல் எதுவுமே இருக்காது. நீங்கள் ஒரு மார்க் வச்சுக்காம மார்ஜின் வச்சுக்காம முன்னாடி இருக்கிறவங்க மாதிரி போல செய்தல் பண்ணாமல் எழுதவே முடியாது. ஆனால் அதை மட்டுமே செஞ்சுட்டே இருக்கக்கூடாது இல்லையா? எழுத எழுத எழுத்துக்குள்ளே என்னென்ன வேலை செஞ்சுருக்காங்களோன்னு பேரலாக தேடணும். ஒரு நூலகத்திலிருந்து பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ எல்லா ரைட்டர்ஸோடைய ரைட்டிங் கிடைக்காது. ரைட்டிங்ஸை பற்றின நான் ஃபிக்ஷனல் ரைட்டிங் என்ன இருக்கோ அதை எடுத்து படிக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகுனாக்கா, அதுக்கு குறைந்தபட்சம் நீங்கள் ஒரு கதையை எழுதி பார்க்கும்போது மட்டும்தான் நீங்கள் உங்கள் கதைக்குள்ளே நீங்கள் அந்த வேலையை செய்ய முடியும். உங்களுக்கு வந்து அந்த இடத்த அடையிறதுக்கு வந்து மிகப்பெரிய உழைப்பை பண்ணணும். ரைட்டிங் உங்களுக்கு ஹாபியாக இல்லை ஃபுல் டைமான்ற ஒரு சூஸிங்லேருந்து இருக்குது ஒன்று. ரெண்டாவது, யார் உங்களுடைய வாசகர் அப்படின்ற உங்களுடைய முதல் கட்ட தேர்வுலேருந்து இருக்குது. ரீடிங் எபிலிட்டியை பொறுத்து ரைட்டிங் எபிலிட்டியை சேலஞ்ச் பண்ணிக்க முடியும். அப்போ இந்த ரெண்டுமே மெர்ஜ் ஆகிற இடத்த நாமளும் தொட முடிந்தால் அதே அளவுக்கு உயரத்தை எட்ட முடியும். உழைப்பு மட்டும்தான். இதுதான் முதல் கேள்விக்கு பதில். ரெண்டாவது கேள்விக்கான பதில் வந்து இந்த பாலியல் பற்றி சொன்னீங்க இல்லையா? இதுக்கு முன்னாடி கூட வந்து பெண் பாலியல் பற்றிலாம் பேசுனாங்க. இது எப்போவுமே இருக்கிற ஒரு விஷயந்தான். நீங்கள் மேற்கோள் உதாரணமாக பெருமாள் முருகனுடைய கதைலாம் சொன்னீங்க. ஃபைன். இன்றைக்கி சொசைட்டி என்னவா இருக்குன்னு நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறீங்க? செய்திகள் வழியாக. கரெக்டான செய்திகளில் எந்த விஷயங்கள்லாம் விவாத பொருளாக பேசப்படுது, விவாதிக்கப்படுது? இன்றைக்கி பல தளங்கள் இருக்குது. முன்ன நியூஸ் பேப்பர் மட்டும் ரேடியோ மட்டும் தான் இருந்துச்சு. பல தளங்கள் இருக்குது. நீங்கள் இன்னி உட்காந்த இடத்துல இப்போ கரண்ட் நியூஸ் நீங்கள் பார்க்குறது, அதை பற்றின அபிப்பிராயத்துக்கு நீங்கள் எப்படி வரீங்க? செக்ஸுன்றது வந்து செக்ஸு மட்டுமா இல்லை செக்ஸுவாலிட்டியுமா? அந்த டேர்மை நம்ம பிரித்து படிக்கக்கூடிய இடத்துக்கு நம்ம போகணும். நீங்கள் நான் சப்ஜெக்ட்லேருந்து சப்ஜெக்டுக்குள்ளே வரீங்கன்னும் போது கதைக்குள்ளே அதை எப்படி நீங்கள் சொல்ல போகிறீங்க அப்படின்னு தானே. யாரோ நம்ம பேசிகிட்டு இருக்கிற இந்த அரை மணி நேரத்தில் இதே உலகத்தில் யாரோ ஒரு பெண் குழந்தையோ அல்லது யாரோ ஒரு ஆண் குழந்தையோ ஏதோ ஒரு வகையில் பாலியல் துன்பத்திற்கு ஆளாகிறதுக்கான வாய்ப்பு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குது. புள்ளி விவரம் சொல்லுது. அது உங்களை எப்படி பாதிக்குதுன்றதை பொறுத்து அதை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறீங்கன்ற அந்த இடத்துக்கு போகணும், டேர்முக்கு போகணும். ஒரு கதை வழியாக வந்து வாசகனை வந்து கிளர்ச்சி கிளர்ச்சி அடைய வைக்கிறதுக்காக எழுதக்கூடிய செக்ஷுவாலிட்டி ரைட்டிங் வந்து அது அந்த காலத்துக்கான பாப்கார்ன் மாதிரி தான். வயிறை ரூபமே தவிர மனசை ரூப்பாது. பட் அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த தன்மைகளை இன்றைய அரசியல் பார்வையோட கருத்துக்களோட நீங்கள் எடுத்து பேசும்போது எழுதும்போது மட்டும்தான் அது வந்து இலக்கிய வகை வகைமைகளோ வரும், இல்லை வராது. ஓகேவா? வேற முடிஞ்சுதா?
சார், நான் ரேணுகா, சமூகவியல் துறை, இளங்கலை படிக்கிறேன்.
வாங்க.
ராணிமேரி கல்லூரியிலேருந்து வரேன் சார். எனக்கு சிறுகதைகள்னால் ரொம்ப பிடிக்கும். எப்போயிலேருந்துனா நான் இப்போ தான் ஒரு அறம் சிறுகதை தொகுப்பு படித்தேன். ஸோ அப்போ வந்து யானை டாக்டர்ன்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த கதை. அப்போ அதில் எப்படின்னா அவர் ஸ்ட்ரைட்டாக நீங்கள் சொன்னீங்கல்ல சார், லீனியர் நான் நான் லீனியர் அதெல்லாம் சொன்னீங்க. அவங்க வந்து நான் லீனியராக மாற்றி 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 கொண்டு வந்து கடைசியாக அந்த கதையை நான் படித்து முடிக்கும் போது எனக்கு அது முழுமையாக அது ரொம்ப பிடிச்சிருந்தது, புரிஞ்சுது. ஸோ அது வந்து ஒரு சேலஞ்ச் தானே சார். இப்போ நான் லீனியராக அங்கே அங்கே அங்கங்கன்னு கொண்டு வந்து கடைசியில் எப்படி ஒரு படிக்கிறவங்களுக்கு கடைசியாக அது ஒரு முழுமையாக நமக்கு கொடுக்க முடியுது, அந்த ஒரு சேலஞ்ச் வந்து எப்படி எழுத்தாளர்கள் அதை எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு நான் கேட்கணும்.
நீங்கள் உதாரணமாக தானே யானை டாக்டர் சொல்லியிருக்கீங்க. கேள்வி வந்து என்னன்னாக்கா எப்படி அதை சேலஞ்சாக பண்ணுறது தானே?
ஆமாம் சார். அப்போ நான் லீனியர், அந்த நான் லீனியர் ஸ்டோரி இருக்குல்ல சார், அது கடைசியாக எங்களுக்கு படித்து படித்து முடிக்கும் போது முழுமையாக அது எங்களுக்கு புரியுது. நீங்கள் லைனாக சொல்லலை, பட் அது ஒரு அது ஒரு டாஸ்க் தான் சார். மாற்றி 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 கொண்டு வந்து கடைசியாக முடியுது.
ஆமாம், அது எப்படி பண்ணுறதுன்னு கேட்குறீங்களா?
ஆ எஸ்
அது வந்து எழுத்து திறன் சம்மந்தப்பட்டது. இப்போ உங்களுக்கு என்ன ஒரு twenty three years twenty one years இருக்குமா?
எஸ் சார்.
உங்களுடைய பன்னிரெண்டாவது வயது ஞாபகம் இருக்கா? ஆறாவது வயது ஞாபகம் இருக்கா?
ம்.
ஆறாவது வயது ஞாபகம்னா அந்த சம்பவங்கள், எனி சம்பவங்கள், ரைட்டா? பன்னெண்டாவது வயசு சம்பவங்கள், அப்புறம் டீனேஜுக்குள்ளே போகும்போது பத் பத்தெட்டு பத்தொன்பதாவது வயது சம்பவங்கள், ரைட்டா? இந்த மூன்று சம்பவங்களையும் நீங்கள் தான் இருக்கீங்க. இந்த மூன்று சம்பவங்களுக்கும் பொதுவான ஒரு விஷயத்தை உங்களால் கண்டுபிடிக்க முடியுமே என்றால் அதை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் இப்போ எழுதிட்டீங்க அப்படின்னாக்கா நீங்களும் ஒரு யானை டாக்டர் எழுதிடலாம், அவ்வளோதான்.